அவர் எப்படி நடி இதுக்கு மேலே நான் பேசினா கூட நல்லா இருக்காது வேணாம்ல பாடுறவங்க பேசவே கூடாது எல்லாரும் பேசணும் நாங்கள் ரெண்டு பேரும் அவர் வாய்ஸ் நான் பாடுறேன் மஞ்சள் வானம் தென்ற சாட்சி உனக்கா ஒவ்வொரு நிஜமாக என்னை இவ்வளோ காலையில் எழுந்த உடனே வாய்ஸு ஹலோ என்ன பேசுகிறீங்க அப்படி வந்த வாய்ஸு ஏசுதாஸ் வராருன்னு சொன்ன உடனே ஒரு உயிர் வந்தது இந்த வாய்ஸ்க்கு அவர் பத்மஸ்ரீ பத்மபூஷன் பத்ம விபூஷன் வேண்டாம் அப்படி இல்லை அவர்கிட்டயும் எல்லாமே இருக்குது எவ்வளோ பண்டித்தர் ஞானம் எவ்வளோ படிச்சிருக்காரு படிப்பில் சங்கீதம் அவர் ஒரு தரம் அவங்க ட்ரிவேண்டத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க ஒரு ஸ்கூலுக்காக நீங்கள் அம்மா நீங்கள் கட்டாயமா வரணும் ஸ்கூலு நடத்துகிறாங்கல்ல சரி போய்ட்டு எல்லாம் முடித்தாச்சு பாட்டு எல்லாம் முடித்தாச்சு அங்கே ஒரே பெரிய யானை கொண்டு வந்து கொடுத்தாங்க வெயிட் இவ்வளோ யானை இவ்வளோ இருக்கு ஏன்னு அப்போவே கொடுத்துட்டார் இவர் எனக்கு பத்மபூஷன் யானை நம்ம ஏன்னா யாராலும் அதை வச்சுக்க முடியாது ஏன்னா நிஜத்தை யானை இல்லை அவங்க ட்ரெடிஷ்னல் நம்ம இந்தியன் ட்ரெடிஷ்னல் அது அதனால் பாரத பூஷன் அவர் கையால் எனக்கு இன்றைக்கி நான் உயிரே வச்சுருக்கார் அந்த என்னை பாட்டு ஸ்டடியாக நாங்களும் யேசுதாஸாக பிடிக்கும் பாலசுப்ரமணியம் பிடிக்கும் அப்படி இல்லை ஒரே ஒரு சுசீலா வீட்டில் ரெண்டு பேரும் ஒரு தரம் டிவியில் இன்டர்வியூ இருந்தாங்க ஆ வைஜி மகேந்திரன் அம்மா நீ உங்களை தான் இந்த பாக்கியம் இல்லை நீங்கள் இருந்து பார்க்குறீங்க நானும் இருந்து இதெல்லாம் பார்த்துட்ருக்குறேன் இந்த வயசு இன்னும் நிறைய வாழ்க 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 நீங்கள்